மாப்பிள்ளை வீட்டார் வரப்போகும் அந்த ஞாயிற்றுக்கிழமை நெருங்க நெருங்க தேவநாதன் வீட்டில் பரபரப்பு தொற்றிக்கொண்டது. வழக்கம் போல் வீட்டையும் வாசலையும் சுத்தம் செய்யும் வேலையை கைலாசிடம் ஒப்படைக்க வேண்டி அவனை அழைத்த தேவநாதன் அவன் சொன்ன பதிலில் ஆடிப்போனார். கைலாஸ், நீ என்னப்பா சொல்கிற? மார்க்கெட்டிங் டூர் போக போறியா? திகிலுடன் கேட்டார். ஆமாப்பா, வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்பி போனால் வர எப்படியும் ஒரு வாரம் ஆகும். என்னப்பா, அக்காவை பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இங்கே வரப்போகிறாங்க. அந்த சமயத்தில் நீ இங்கே இல்லாமல் இருந்தால் எப்படிப்பா? கவலையுடன் கேட்டார் தேவநாதன். நான் எதுக்குப்பா என்னையா பார்க்க வர்றாங்க? அக்காவைத்தானே பார்க்க வர்றாங்க. அப்படி இல்லைப்பா, வீட்டுக்கு ஒரே பையன் நீ இல்லாட்டி எப்படிப்பா? இங்கே பாருங்கப்பா, என்னோட வேலையே மார்க்கெட்டிங் தான். கண்டிப்பாக அப்பப்போ இந்த மாதிரி திடீர் திடீர்னு மார்க்கெட்டிங் டூர் போக வேண்டி வரும். அது வரும்போது நான் போனால் தான் எனக்கு கொடுத்துருக்கிற டார்கெட்டை நான் பிடிக்க முடியும். அதை விட்டுட்டு அக்காவை பெண் பார்க்க வர்றாங்க, ஆட்டுக்குட்டியை பெண் பார்க்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு நான் டூர் போகிறத தவிர்த்தேன்னா எனக்கு வேலையே போனாலும் போயிடும். அதனால் ப்ளீஸ் என்னோட நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்பா, கைலாஸ் தன் நிலையை கடுப்போடு சொன்னான். அப்போது உள் அறையிலிருந்து வேக வேகமாக வெளியே வந்த சுலோச்சனா, அப்பா அவன் போகட்டும் விடுங்க, என்னால் அவன் வேலைக்கு ஆபத்து வந்துடக்கூடாது. உங்களுக்கு இப்போ அவன் எதுக்கு வேணும்? வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணணும், அதுக்குத்தானே, விடுங்க, அதை நானே செய்துடுறேன் என்றாள் படபடவென்று. அதை எப்படிம்மா, நீ எப்படிம்மா செய்வ? ஏன் என்னத்தானே பெண் பார்க்க வராங்க, அப்போ நான் தானே செய்யணும் சொன்னவள் அடுத்த நிமிடமே அந்த காரியத்தில் இறங்க முனைந்தாள். அதை பற்றி சற்றும் கவலைப்படாதவனாய் தன் பேக்கை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு வெளியேறினான் கைலாஸ். பேருந்து நிறுத்தத்தில் ரிசர்வ் செய்யப்பட்ட டிக்கெட்டுடன் பஸ் வருவதற்காக காத்திருந்தான் கைலாஸ். ஹலோ கைலாஸ், எப்படி இருக்க? குரல் வந்த திசையில் திரும்பி பார்த்தான் கைலாஸ். அவனுடைய கல்லூரி பேராசிரியர் தமிழ்மணி நின்றிருந்தார். பழைய மரியாதையை மறக்காதவனாய் சற்றென்று எழுந்து நின்றான் கைலாஸ். சார், நான் நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்? எனக்கென்னப்பா, பொண்டாட்டியா புள்ளையா குட்டியா, அப்படியே காலம் போகுது. அந்த காலத்தோட நானும் போய்கிட்டே இருக்கேன். கல்லூரியில் பணிபுரியும் காலத்திலேயே பல்வேறு விதமான எதிர்மறை விமர்சனங்களுக்கு ஆளானவர் அந்த பேராசிரியர் தமிழ்மணி. திருமணமே செய்து கொள்ளாமல் கட்டை பிரம்மச்சாரியாகவே காலம் கழித்தவரை பல வாய்கள் எப்படியெல்லாமோ பேசின. டெய், அந்த ஆள் தன்னோட டீனேஜில் யாரையோ செமையாக டாவடிச்சுட்டு இருந்திருப்பார். கடைசியில் அவ டாட்டா காட்டிட்டு போயிருப்பா. அந்த காதல் தோல்வியானால தான் கல்யாணமே பண்ணிக்காமல் இருக்கார். அந்த அளவுக்கு ட்ரூ லவ். இது மாணவர்களின் கமெண்ட்.
உண்மை என்னன்னு தெரியுங்களா? மனுஷனுக்கு உடல் நிலையில் ஏதோ கோளாறு இருக்குது. இதை வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாளைக்கு வர்றவளை அந்த விஷயத்தை திருப்திப்படுத்த முடியாமல் போயிடுச்சுன்னா அவள் வேற எங்கேயாச்சும் போயிடுவாளல்ல, அதான் பிரச்சனையே வேண்டாம்னு மனுஷன் பிரம்மச்சாரியத்தை கடைப்பிடிக்கிறாரு. இது சக ஆண் பேராசிரியர்களின் சன்னக்குரல் கமெண்ட். ஏய், கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு வீட்டு சாப்பாடு, கல்யாணம் பண்ணிக்கலைன்னா பல வீட்டு சாப்பாடு. தமிழ்மணி சார் பல வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ருசி கண்டவர், அதுதான் அந்த லைனே போதும்னு தெரிகிறாரு. இது சக பெண் பேராசிரியர்களின் கிசுகிசு கமெண்ட். யார் யாரோ அவரை பற்றி எதையெதையோ பேசிய போதும் அதையெல்லாம் கொஞ்சமும் செவி மடுக்காமல் தனது கல்லூரி காலத்தில் பேராசிரியர் தமிழ்மணியை தனது ரோல் மாடலாக வைத்து கொண்டிருந்தவன் கைலாஸ். அவனே பலமுறை நினைத்திருக்கின்றான், ஏன் இவர் இப்படி கல்யாணம் பண்ணிக்காமலே இருக்கிறார் என்று. ஒரு முறை அவரிடம் நேரிலேயே கேட்க நினைத்து சென்று கேட்காமலேயே திரும்பி வந்திருக்கிறான். இன்று வரை அவருடைய பிரம்மச்சாரியம் எல்லோருக்குமே சஸ்பென்ஸ். என்னப்பா கைலாஸ் திடீர்னு அமைதியாயிட்ட? தன் கையை தொட்டு பேராசிரியர் உசுப்ப பழைய நினைவுகளில் இருந்த மீண்ட கைலாஸ், ஒன்றுமில்லைங்க சார், காலேஜ் டேஸை நினச்சி பார்த்தேன் என்றான். ஓ என்று புன்னகைத்தவர், சரி நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஜாப்பா இல்லை சொந்த பிஸ்னஸா? ஜாப் தான் சார், ஃப்ரூக்ஸ் அண்ட் ஃப்ரூக்ஸ் கம்பெனியில் மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கேன். வெரி குட் வெரி குட் என்றவர், இன்னைக்கு டூர் எந்த ஊருக்கு? திருச்சி சார் என்ற கைலாஸ் இப்போதுதான் ரிட்டையர் ஆகி கல்லூரியை விட்டே வெளியே வந்துட்டாரே, இப்போ இவர்கிட்ட அந்த பிரம்மச்சாரியத்திற்கான காரணத்தை கேட்டால் என்ன? யோசித்தவன் கடைசியில் கேட்டே விட்டான். அதை கேட்டதும் ஹா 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 என்று வாய்விட்டு சிரித்த பேராசிரியர், கைலாஸ், காலேஜில் என் முதுகுக்கு பின்னாடி எத்தனை பேர் எத்தனை விதமான விமர்சனங்களை சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டியா? தெரியும், நல்லாவே தெரியும். பட் நான் ரியாக்ட் பண்ணலை, that's all என்றவர் முகத்தை திருப்பி வேறு எங்கோ சில நிமிடங்கள் பார்த்துவிட்டு, பல வக்கிரமான கமெண்டுகள் கூட என் காதுக்கு வந்துச்சு, it's okay என்றார். தன் கேள்விக்கான பதில் இன்னும் வரவில்லை என்பதால் அவர் முகத்தையே கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தான் கைலாஸ். பேராசிரியர் தொடர்ந்தார். கைலாஸ், எனக்கு ஒரு அக்கா இருந்தாங்க, பேரு தமிழ்ச்செல்வி. அந்த ஆண்டவனுக்கு அவ மேலே என்ன கோபமோ தெரியல, 30 வயசுலேயே 2 பெண் குழந்தைகளோட அவளுக்கு விதவ கோலத்தை கொடுத்துட்டான். 35 வயசுல அவ புருஷன் ஹார்ட் அட்டாக்ல போயிட்டான். அப்போ எங்களுக்கு அப்பா அம்மா 2 பேருமே இல்லை. இனி எப்படி வாழ்றதுன்னு தெரியாமல் என்னோட அக்கா தன்னோட 2 குழந்தைகளோட ஒரு நாள் தற்கொலை முயற்சி பண்ணினாங்க. நல்ல வேளையா அது நடக்காமல் நான் காப்பாற்றிட்டேன். அதுக்கப்புறம்தான் முடிவெடுத்தேன், எனக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் தனியாக ஒரு வாழ்க்கை வாழ்கிறத விட என்னோட வாழ்க்கை என் அக்காவுக்காகவும் அவ குழந்தைகளுக்காகவும் என்று வாழ்ந்தா என்னன்னு தீர்மானித்தேன். அதே செயலிலும் காட்டினேன். You mean உங்கள் வாழ்க்கையை மொத்தமாக அவங்களுக்காகவே தியாகம் பண்ணிட்டீங்க, அப்படித்தானே சார்? நோ நோ, கூட பிறந்த அக்காவுக்கு செய்யும்போது அது தியாகம் இல்லை, கடமை கடமை. கைலாசுக்கு எங்கோ எதுவோ சுரீர் என்றது. என்னோட அக்கா பொண்ணுங்க ரெண்டு பேரையும் நல்லா படிக்க வச்சேன். நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து ரெண்டு பேருக்கும் சீரு சிறப்புமாக கல்யாணம் பண்ணி வச்சேன். ரெண்டு பேரும் அவங்க அவங்க புருஷன் வீட்டில் சந்தோஷமாக இருக்காங்க. உங்கள் சிஸ்டர் என்று கேட்டான். அவங்களுக்கு தான் கடைசி காலத்தில் கேன்சர் வந்துடுச்சு. இப்போ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற வேலையாக தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். மிகவும் கேஷுவலாக அந்த ப்ரொஃபஸர் தமிழ்மணி சொன்ன விஷயங்கள் கைலாசை நெஞ்சுருக வைத்தன. அக்காவை பெண் பார்க்க வர்றாங்க, ஆட்டுக்குட்டியை பெண் பார்க்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு நான் போகிறத தவிர்த்தேனா எனக்கு வேலையே போனாலும் போயிடும். காலையில் வீட்டில் தான் சொல்லிவிட்டு வந்த வார்த்தைகள் அவன் காதுகளில் மீண்டும் எதிரொலித்தது. அவன் மனதை கனைத்து போக செய்தன. ஓகே கைலாஸ், மீண்டும் சந்திப்போம், நான் வர்றேன் சொல்லிவிட்டு அவர் சென்று வெகு நேரமாகியும் கைலாசால் இயல்பு நிலைக்கு வர முடியவில்லை. தன் கூட பிறந்த அக்காவுக்காக தன் மொத்த வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு அதை சர்வசாதாரணமாய் சொல்லிவிட்டு போகிற இந்த மனிதர் எங்கே? அக்காவை பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருகிற போது கூட என் டூர் புரோகிராமே ஒத்தி போடாத நான் எங்கே? தன்னால் அந்த டூர் புரோகிராமை தள்ளி போட முடிந்தும் முடியாது என்று பொய் சொல்லிவிட்டு வந்து உட்கார்ந்திருக்கும் தன்னை நினைத்து நினைத்து வெக்கப்பட்டான் கைலாஸ். சில நிமிடங்களுக்கு பிறகு அவன் கைகள் அவனையே அறியாமல் ரிசர்வேஷன் டிக்கெட்டை கிழித்து தரையில் போட கால்கள் எழுந்து வீடு நோக்கி செல்ல தயாராகின. இதயம் நிறைந்தாற் போல் இருந்தது அவனுக்கு. அவன் வீட்டை அடைந்தபோது தேவநாதனும் சுலோச்சனாவும் தாங்களே களத்தில் இறங்கி அந்த இடத்தை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்க தன் கையில் இருந்த பேக்கை வீட்டினுள் கொண்டு போய் வைத்துவிட்டு தானும் வந்து அவர்களோடு கலந்து கொண்டதோடு இல்லாது, சுலோச்சனாக்கா, நீ ஏன் வெயிலில் வேலை செய்கிற, நீ உள்ளார போ, நான் வந்துட்டேல, நான் பார்த்துக்கிறேன் என்றான். அவனிடம் ஏற்பட்டிருந்த அந்த திடீர் மாற்றத்திற்கான காரணம் புரியாதவளாய் வீட்டிற்குள் திரும்பிச் சென்றாள் சுலோச்சனா. கிளீனிங் வேலைகளை முடித்த பிறகு பக்கத்து போர்ஷனுக்கு சென்று வழக்கம் போல டீப்பாயும் பிளாஸ்டிக் சேர்களையும் கடன் வாங்கி வந்தார் தேவநாதன். அவ்வாறு அவர் சேர்களை வாங்கி வருவதை ஓரக்கண்ணால் கவனித்து கொண்டிருந்த வீட்டு ஓனர் அம்மாவிற்கு உள்ளே மனம் உலையாய் கொதித்தது. ஒரு பெரிய மனுஷினா என்கிட்ட ஒரு வார்த்தை இந்த மாதிரி எங்கள் பொண்ணை இன்னைக்கு பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்கன்னு சொன்னால் என்ன குறைஞ்சா போயிடும்? நான் என்ன இவங்க சுட்டு வச்சுக்கிற பச்சி சுச்சியாவா கேட்குறேன் என்று தன் மன ஆற்றாமையை தன் வாய் செத்த கணவரிடம் சொல்லி புலம்ப, அட அவங்க வீட்டில் என்னமோ நடந்துட்டு போகுது, அதை பற்றி உனக்கு என்ன, சொன்னா கேட்டுக்கோ, சொல்லாட்டி விட்டுடு, இதை ஏன் பெருசாக நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்க என்றார் கஸ்தூரி. அப்படி இல்லைங்க, இதுகளை எல்லாம் நம்ப முடியாது. வர்றவங்க கிட்ட இது இவங்களோட சொந்த வீடுன்னு கூட சொன்னாலும் சொல்லிடுவாங்க. அதான் நம்ம கூப்பிட்டா நாம் எங்காவது எக்கு தப்பா அந்த பொய்யை வெட்ட வெளிச்சமாக்கிடுவோங்கிற பயம். சம்பூர்ணம், நீ எதுக்கு தேவையில்லாததெல்லாம் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்படியே அவங்க இதை தங்களோட சொந்த வீடுன்னு சொல்லிட்டா உடனே அது அவங்களோடது ஆயிடுமா? போய் உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. அதை விட்டுட்டு அந்த வீட்டில் அம்மி நகருதா இந்த வீட்டில் ஆட்டாங்கல் நகருதான்னு பார்த்துக்கிட்டே இருக்காத என்ன என்று சொல்லிக்கொண்டே தன் முகத்தை சுருக்கி கொண்டு கையை முதுகிற்கு பின்னே கொண்டு போய் தன் முதுகை தானே நீவிக்கொண்டார். அப்போது அவர் முகத்தில் ஒரு வேதனை ரேகை ஓடி மறைய, ஏன் என்னாச்சு, ஏன் உங்கள் முகம் ஒரு மாதிரி சுருங்குது, அதுகளை திட்டினா உங்களுக்கு கோபம் வருதா? எங்கோ காட்ட முடியாத கோபத்தை அவர் மீது காட்டினார் சம்பூரணம். அது இல்லடி, ஏனோ முதுகுல இடது பக்கமாக சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது வலிக்குதுல, அப்புறம் எதுக்கு என் கூட வாக்குவாதம் பண்ணுறீங்க, போய் உள்ளார போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க என்றால் சம்பூரணம் கடுகடுவென்று. உன் கூட வாக்குவாதம் பண்ணுறேன்னு பகவான் கிட்ட வேண்டி இருக்கேன், அதான் பண்ணுறேன் சொல்லிக்கொண்டே எழுந்து வீட்டிற்குள் போனார் சம்பூரத்தின் கணவர் கஸ்தூரி. சனிக்கிழமை மாலை அலுவலகத்தில் இருந்து திரும்பி வந்த அர்ச்சனா வீட்டின் நிலைமையை பார்த்து விஷயத்தை ஓரளவிற்கு யூகித்துவிட்டு சுலோச்சனாவிடம் கேட்டார். என்னக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்களா? ஆமாம், நாளைக்கு காலையில் வர்றாங்க. இந்த மாப்பிள்ளை எந்த ஊர்? புடவையை களைத்து கொண்டே கேட்டார். பல்லடமாம், அங்கே மில்லில் சூப்பர்வைசராம். ஓ, சூப்பர்வைசரா? அப்போ சூப்பராக தான் இருப்பார். அர்ச்சனா கேலி செய்ய வேக வேகமாய் அறைக்குள் வந்த பார்வதி சுலோச்சனாவை பார்த்து கண்களால் எதையோ கேட்க அதற்கு சுலோச்சனா இல்லை என்று தலையை இடவளமாக ஆட்டி பதில் சொன்னாள். இரண்டு பேரையும் மாறி மாறி பார்த்த அர்ச்சனா, என்ன ரெண்டு பேரும் சங்கீத பாசையில் எதையோ பேசிக்கிறீங்க, என்கிட்ட சொல்லக்கூடாத ரகசியம் ஏதாவது இங்கே ஓடிக்கிட்டு இருக்கதா? நைட்டிக்குள் நுழைந்தவரை கேட்டாள். அது வந்து என்று சுலோச்சனா எதையோ சொல்ல தயங்க அவள் தயக்கத்தை பார்த்த பார்வதி, எதுக்குடி தயங்குற, பட்டுன்னு சொல்ல வேண்டியதானே என்று சொல்லிவிட்டு தானே சொல்ல ஆரம்பித்தாள். இதை பாரு அர்ச்சனா, போன தடவை இங்கே என்ன நடந்ததுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அது மாதிரி இந்த தடவையும் நடந்துடக்கூடாது. அதனால் நாளைக்கு நீ வெளியவே வர வேண்டாம். மாப்பிள்ளை கண்களிலோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கண்களிலோ படவே வேண்டாம் என்றாள் பார்வதி கராராய். ஏன் என்று எடுத்த எடுப்பில் கேட்டுவிட்டு உடனே அதன் காரணத்தை தானே யூகித்து கொண்டு தலையை மேலும் கீழும் ஆட்டினாள். என்ன புரிஞ்சதா? ஆட்காட்டி விரலை காட்டி எச்சரிக்கும் விதமாய் அம்மா சொல்ல, அம்மா நான் வேணா ஒரு நெற்குதிருக்குள்ளாரவோ இல்லை புளி போட்டு வைக்கிற மொடாரக்குள்ளாரவோ போய் ஒளிஞ்சுக்கட்டுமா? வேண்டுமென்றே கிண்டலாய் கேட்டாள் அர்ச்சனா. அவள் கிண்டலை புரிந்து கொண்ட பார்வதி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இந்த அறைக்குள்ளாரவே அக்கா கூட இரு, அவளுக்கு வேணுங்கிற மேக்கப்பெல்லாம் பண்ணிவிடு, எந்த காரணத்தை கொண்டு வெளியே வந்துடாதே என்றாள். செல்லமாய் சினுங்கிய அர்ச்சனா, அம்மா எனக்கு மட்டும் அந்த மாப்பிள்ளையை பார்க்கணுங்கிற ஆசை இருக்காதா என்று கேட்க, உனக்கு பார்க்கணும்னு இருந்தால் அதோ அந்த ஜன்னல் வழியா இங்கிருந்தே பாரு போதும். அதை கேட்ட அர்ச்சனா அக்காவை பார்க்க அவளும் பார்வையால் கெஞ்சினாள். ஓகே, நீங்கள் சொல்கிறபடியே நடந்துக்கிறேன், போதுமா? அப்பாடா, இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது என்றபடி பார்வதி வெளியே செல்ல முயல, மம்மி எனக்கு ஒரு டவுட் என்று வேண்டுமென்றே மழலை குரலில் அர்ச்சனா கேட்க, என்னடி டவுட்டு உனக்கு? நின்று திரும்பி கேட்டாள் பார்வதி. ஒருவேளை அந்த மாப்பிள்ளை உன்னை பார்த்து உன் அழகுல மயங்கி மனசு மாறி உன்னைத்தான் கட்டிக்குவேன்னு சொல்லிட்டா என்று சொல்லிவிட்டு அர்ச்சனா கலகலவென்று சிரிக்க, சரியான குசும்பிடி நீ, அவளை செல்லமாய் முதுகில் சாத்தினாள் சுலோச்சனா. ஆனால் பார்வதியோ அர்ச்சனாவை மூக்கு உடைக்கும் விதமாய், சொல்லிட்டா என்ன, அதான் நீ இருக்கியே, அடுத்த நாளே அந்த ஆள் வேலை செய்கிற பல்லடம் மில்லுல போய் அவனை மானத்தை கெடுக்க என்றாள் வெடுக்கென்று. அதுவரையில் ஜாலியாய் பேசிக்கொண்டு சந்தோஷமாய் இருந்த அர்ச்சனாவின் முகம் சட்டென்று சுண்டி போனது. அதை பற்றி கவலைப்படாமல் குரூர புன்னகையுடன் அறையை விட்டு வெளியே சென்றாள் பார்வதி.